இப்போது நாம் துளசி இலையின் மகத்துவத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். ஹனுமாருக்கு துளசி இலையை அணிவித்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும். ஹனுமாரின் மனமும் குளிர்ச்சி அடையும். அது எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. ஒரு நாள் சீதா தேவி ஹனுமானுக்கு விருந்து படைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஏன்னா சீதைக்காக எவ்வளவோ ஹனுமார் கஷ்டப்பட்டார் இல்லையா, அதனால ஒருவேளை உணவாவது ஹனுமானுக்கு தர வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க சீதா தேவி. அதனால் ஹனுமானிடம் சென்று, உங்களுக்கு நான் விருந்து படைக்க வேண்டும், நீங்கள் வந்து உணவு அருந்த வேண்டும்னு கேட்டாங்க. ஹனுமாரும் மகிழ்ச்சியோடு சீதை தரும் உணவை சாப்பிட ஆரம்பித்தாங்க. இலையில் சீதை உணவு பரிமாற பரிமாற ஹனுமான் சாப்பிட்டு கொண்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல உணவு எல்லாமே தீர்ந்து போச்சுங்க. சீதைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா நூறு பேர் சாப்பிடுற அளவுக்கு தயாரித்த உணவை ஹனுமானே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இது சீதை சற்றும் எதிர்பார்க்காமல் என்ன செய்வது, உணவு எல்லாம் தீர்ந்து விட்டதே, ஹனுமானிடம் சொன்னால் அவர் என்ன நினைப்பார் என்று மிகவும் வருத்தத்தில் இருந்தாங்க. அந்த நேரத்துல லக்ஷ்மணன் வந்தாரு. என்ன அண்ணி, என்ன அமைதியா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சீதா தேவி, ஹனுமாரை தெரியாம விருந்துக்கு அழைச்சிட்டு நூறு பேர் சாப்பிடுற உணவை ஒருவரே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாரு, இன்னும் உணவு இருந்தா கொண்டு வாங்கன்னு சொல்றாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல, சமைச்சது எல்லாமே காலி ஆயிடுச்சு அப்படின்னு சீதா தேவி லக்ஷ்மணிடம் சொல்றாங்க. லக்ஷ்மணன் சிரித்துக்கொண்டே, நீங்கள் ஒரு துளசி இலையை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. உடனே சீதையும் ஒரு துளசி இலையை லக்ஷ்மணிடம் கொடுத்தாங்க. லக்ஷ்மணன் அந்த துளசி இலையை வாங்கி கொண்டு ஸ்ரீராமஜெயம் என்று எழுதி ஹனுமான் இலையில் வைத்தாரு. ஹனுமானும் அந்த துளசி இலையை சாப்பிட்டவுடன் பெரிய ஏப்பம் விட்டாங்க. பா, என் வயிறே ஃபுல் ஆயிடுச்சு, இப்போதான் நான் திருப்தியா சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட சீதா தேவிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு நேரம் உணவு போட போட சாப்பிட்டு கொண்டே இருந்த ஹனுமான் ஒரே ஒரு துளசி இலையை சாப்பிட்டவுடன் என் வயிறு ஃபுல் ஆயிடுச்சு, இனிமேல சாப்பிட முடியாதுன்னு சொல்றாரு எப்படின்னு ஆச்சரியமா கேட்டாங்க லக்ஷ்மணனிடம். அதுக்கு லக்ஷ்மணன் என்ன தெரியுமா சொன்னாரு? ஸ்ரீராமருக்கு மிகவும் பிடித்தது துளசி இலை. அந்த துளசி இலையில் ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதி ஹனுமானிடம் கொடுத்தவுடன் ஹனுமான் அதை சாப்பிட்டார். அவர் சாப்பிட்டவுடன் அவர் மனம் திருப்தி அடைந்தது. மனம் திருப்தி அடைந்தால்தான் வயிறும் திருப்தி அடையும் என்று ஸ்ரீ லக்ஷ்மண சீதையிடம் சொன்னாங்க. ஆமாங்க, ஹனுமாருக்கு துளசி இலை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஸ்ரீராமருக்கு துளசி இலை பிடிக்கும் இல்லையா, அதனால நீங்கள் ஹனுமார் ஆலயத்துக்கு சென்றால் துளசி மாலையை ஹனுமானுக்கு அணிவித்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும்.